இயேசு கிறிஸ்துவின் சரியான பிறந்த நாள் நமக்கு தெரியாது என்பதால் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவது நியாயம் அல்ல என்று காலங்காலமாக ஒரு பேச்சு வழக்கு உள்ளது.
There has been a fuss about celebrating Christmas for ages, if it is legitimate or not, as we are not sure about the date of birth of Jesus Christ.
அதே கேள்வி நம் மனதிலும் எழுந்தால் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்பதற்காகத்தான் நாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்றோம். மாறாக எப்பொழுது பிறந்தார் என்பதற்காக அல்ல.
If we have the same question within us, we need to remember one thing, that we celebrate Christmas as a reminder of why Jesus was born and not when.
கர்த்தரின் உடன்படிக்கையை இயேசு கிறிஸ்து புதுப்பித்துக் கொள்ளவே இவ்வுலகிற்கு வந்தார்.
Jesus came to this world with a new covenant.
யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் 10 கட்டளைகளை அல்லது பழைய கற்பனைகளை நாம் வாசித்தோமானால், அவைகள் கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, நீ விபசாரம் செய்யாதிருப்பாயாக என்று நாம் பின்பற்ற வேண்டிய நியாயப்பிரமாணங்கள் அல்லது சட்டத்திட்டங்களாகவே இருக்கும்.
If we read Exodus chapter 20 about the old commandments or covenant, they are the rules or the laws for the people to follow, like you shall not murder, you shall not steal, you shall not commit adultery.
மாறாக இயேசு கிறிஸ்து கொடுத்த புது உடன்படிக்கையை எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் வாசித்தோமானால், கர்த்தர் சொல்லுகிறது, நான் என்னுடைய பிரமாணங்களை உங்கள் மனதிலே வைத்து நான் உங்களுடைய தேவனாயிருப்பேன். நான் உங்களுடைய அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து நான் உங்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாதிருப்பேன்.
But if we look at the new covenant Jesus brought to us with his very blood, it says in Hebrews chapter 8 verse 10 that I will put my laws in your mind, I will be your God, I will forgive your wickedness, I will remember your sins no more.
இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் நாம் இனிமேல் பாவத்திற்கு அடிமை அல்ல, நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு கட்டுண்டவர்கள் அல்ல. ஏனெனில் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றவே கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். எனவேதான் நாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்றோம்.
Through Jesus, we are no longer slaves to sins and we are no longer under laws. Jesus came to accomplish or fulfill the Old Testament's law, and hence we celebrate or commemorate Christmas.
ஏன் கிறிஸ்துமஸ் ட்ரீ வைக்கின்றோம் என்பது மற்றும் ஒரு பெரிய கேள்வி.
Another big question is, why do we keep a Christmas tree?
Christmas என்பது கிறிஸ்துமஸ் மரத்திற்காக கொண்டாடப்படுவது அல்ல என்பது நாம் நிச்சயமாக அறிந்தது.
We are certain that a Christmas tree isn't the hero of Christmas.
இயேசுவின் பிறப்பு, சிலுவை மரணம், மூன்றாவது நாளில் உயிர்த்தெழுதல் ஆகியவற்றை நினைவூட்டுவதுதான் கிறிஸ்துமஸ் மரம்.
It's just a reminder of Jesus' birth, death on the cross, and resurrection.
கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் 13இல் வாசிக்கலாம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
Galatians chapter 3 verse 13 says, Christ redeemed us from the curse of the law by becoming a curse for us. For it is written, "Cursed is everyone who is hung on a tree."
இயேசு கிறிஸ்து நமது பாவத்திற்காக மரித்தார் என்பதை நினைவூட்டவே நாம் கிறிஸ்துமஸ் மரம் வைக்கின்றோம்.
We keep the Christmas tree to remind us that He died for our sins.
இயேசு மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்பதை நினைவூட்டவே நாம் கிறிஸ்துமஸ் மரத்தை அலங்கரிக்கின்றோம்.
We decorate it to remind us that He rose from the dead.
இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் கொண்ட யாவருக்கும் ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, மீட்பு, பரலோக வாழ்வு, சமாதானம், சந்தோஷம், செழிப்பு மற்றும் குணப்படுத்துதல் போன்ற அன்பளிப்புகள் கிடைக்கும் என்பதை நினைவூட்டவே நாம் கிறிஸ்துமஸ் மரத்தின் கீழ் அன்பளிப்பு பெட்டிகள் அல்லது கிஃப்ட் பாக்ஸஸ் வைக்கின்றோம்.
We keep gifts under the tree to remind us that there's redemption, salvation, eternal life, joy, peace, happiness, prosperity, and healing for everyone who puts in Jesus Christ.
Let's pray for the free gifts of salvation. Father, thank you so much for this wonderful season of Christmas, Father. Now we are celebrating your birthday in the name of Christmas to remember and commemorate the free salvation and redemption that you have given us on the cross with your very blood at free of cost to all of us who put our faith in your name, Jesus Christ. Bless all of us who are praying along with us. Let this message be a blessing to all the people who are hearing. In Jesus' most precious name I pray. Amen.
Amen. Wish you all a Merry Christmas.
And a very happy New Year 2024.